இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி நெல்லிக்காய் நட்ஸ் லட்டு. பெரிய நெல்லிக்காயை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம இட்லி பானையில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்தால் போதும். நல்லா அந்த உரிக்கிறதுக்கு நல்லா வந்துடும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் நம்ம தண்ணி கொதிக்காததுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நெல்லிக்காய் வெந்துடுச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த ஆறு சொலை நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். விதையோட ஒட்டாமல் அந்த சதைப்பகுதி தனியாக விதை தனியாக வந்துடும் நல்லா வேக வச்சு எடுக்கும்போது. இதை எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் பிச்சு. பாருங்கள், இந்த சொலை தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், ஈஸியாக வருது எடுக்கிறதுக்கு. நம்ம கட் பண்ணி சேர்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்களேன், அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்துடுது. இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் பச்சையாக சாப்பிட்ற மாதிரி அதில் இருக்க எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது வேக வச்சாலும் அந்த பெனிஃபிட்ஸ் அப்படியே இருக்குங்க, குறையவே குறையாது. ஊறுகாய் போட்டாலும் சரி, நீங்கள் வந்து வேக வச்சாலும் சரி, அதோட பெனிஃபிட்ஸ் வந்து கொஞ்சம் கூட குறையாது பெரிய நெல்லிக்காயில். நீங்கள் பயப்படாமல் குழந்தைங்களுக்கு வேக வச்சு இந்த லட்டு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன், பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லா நட்ஸுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் நான் வந்து கொஞ்சமாக இந்த நட்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது நெல்லிக்காய் பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அதே மாதிரி நட்ஸையும் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ ஒரு கால் கிலோ நெல்லிக்காய்க்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அது கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் உருட்டு பதம் வர வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். உருட்டு பதம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, பாகு கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா பொங்கி வருங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு சொட்டு விட்டு பாருங்கள். விட்டு அதை நம்ம கையில் எடுத்து கொஞ்சம் தொழுக்கு தொழுக்குன்னு தக்காளி பதம்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து உருட்டு பதம்னு நான் சொல்கிறேன். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தாங்க கம்பி பதம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் பேஸ்ட்டை அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச நட்ஸ் பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃப்ளேவருக்கு நீங்கள் இப்படியே விட்டாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் ஃப்ளேவர் சேர்த்தாலும் சரி, நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா சுருள சுருள கிண்டுனிங்கன்னா போதும். நீங்கள் கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க இதை. பாருங்கள், நல்லா உருட்டு பதம் வந்துருச்சு. நல்லா எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கையில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கையில் தேய்ச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான நெல்லிக்காய் நட்ஸ் லட்டு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த லட்டுவை நீங்கள் உடனே சாப்பிடும் போது லைட்டாக புளிப்பு சுவை இருக்கும். கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது அந்த புளிப்பு சுவை கூட சுத்தமாக தெரியாது. இது நெல்லிக்காய் அதில் சேர்த்துருக்கீங்கன்னு கூட தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை போட்டிருக்கனால அப்படியே கடலை மிட்டாய் சாப்பிட்ற டேஸ்ட் வருங்க. லட்டு உருட்டினதுக்கப்புறம் கடலை பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி அதுக்கு மேலே டெக்கரேஷனுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் அப்படியே வச்சுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி.